எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் அந்த pahalgam attackல வந்து அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pahalgam attack நடந்தது இல்லையா, அதனால் வந்து இப்போ பாகிஸ்தானில் இருக்கிற இந்தியன் நேஷ்னல்ஸ்லாம் இங்கே வந்திருக்காங்க, வந்துட்டாங்க, அனுப்பி வரணும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து இந்தியாவில் இருக்கிற பாகிஸ்தான் நேஷ்னல்ஸ் எல்லாம் வந்து பாகிஸ்தானுக்கே போயிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க இல்லையா. இப்போது நிறைய பேர் காஷ்மீரில் வந்து பாகிஸ்தான்காரங்க வந்து இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதாவது வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 17 வருஷம் 20 வருஷம், சில பேர் 40 வருஷமாக இருக்கிறவங்கெல்லாம் கூட இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஆதார், ரேஷன், ஓட்டர் ஐடி எல்லாமே, ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லா ப்ரூஃபுமே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ திடீர்னு வந்து எங்களை வந்து திரும்பி பாகிஸ்தானுக்கு போகணுன்னு சொன்னால் நாங்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நியூஸில் வந்து பேசியிருக்காங்க. ஒரு பையன் வந்து படிக்கிறான். அந்த பையன் வந்து இப்போ என் படிப்பு போயிடும் அப்படிங்கிற, என் ஃப்யூச்சர் என்ன ஆகுது அப்படிங்கிறத கேட்டிருக்கான். இப்போது குழந்தைங்கள்லாம் அவங்க அதே மாதிரி வந்து மேரேஜ் ஆனவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, குழந்தைங்கள்லாம் இருக்குது, இப்போ அவங்கெல்லாம் படிக்கிறாங்க, இப்போ சடனாக இந்த மாதிரி பண்ணால் எங்களுக்கு வந்து குழந்தைங்களோட படிப்பெல்லாம் பாதிக்கப்படும், இந்த மாதிரி செய்யறது வந்து ரொம்ப வந்து எங்களுக்கு வந்து சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக pahalgam attack நடத்துனது வந்து தப்பு தான், நாங்கள் வந்து அதை சப்போர்ட் பண்ணி பேசலை, அதுக்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்கோம். நாங்கள் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு தான் நாங்கள் வந்து சப்போர்ட்டாக எப்போவுமே நாங்கள் கோஆப்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து பாகிஸ்தானில் இருக்கிறவங்கள மேரேஜ் பண்ணியிருக்கிறவங்களுக்குலாம் வந்து குழந்தைங்க வந்து இந்தியன் பாஸ்போர்ட் இருக்குது, பசங்க ஒய்ஃபோடதெல்லாம் பாகிஸ்தானி பாஸ்போர்ட்டுங்கிறனால அவங்க ரிட்டர்ன் வர முடியல அப்படின்னு அவங்களும் ரிக்வஸ்ட் வச்சுருந்தாங்க கவர்மெண்ட்டுக்கு, இந்த மாதிரி வந்து அவங்கள கொஞ்சம் வந்து அனுப்பி விடுங்க அப்படிங்கிற மாதிரி. நம்ம பிரதமர் வந்து ரஷ்யா போக வேண்டியதாக இருந்தது விசிட்டு. இப்போ வந்து இந்த மாதிரி pahalgam attackனால வந்து அவர் வந்து அந்த விசிட்டையே வந்து கேன்சல் பண்ணிட்டார். பாகிஸ்தான் வந்து இந்தியா வந்து 24 ஹவர்ஸ்லேருந்து 36 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து attack பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. பட் 36 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து போர் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸில் வந்திருக்கு. ஆனாலும் இப்போவும் வந்து அந்த ஷூட்டிங்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே வந்து பார்டர்லலாம் இனியும் வந்து சர்ச் ஆப்ரேஷன்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போது இந்த ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு, அப்புறம் வந்து அந்த இதெல்லாம் வச்சுருக்கிற பாகிஸ்தானி காஷ்மீரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அவங்கள வந்து இங்கேயே இருக்க அனுமதிப்பாங்களா, இல்லாட்டி வந்து திரும்பி அங்கேயே போகணுன்னு சொல்லுவாங்களா? இப்போ ஃபர்தராக இனிமேல் தான் தெரிய வரும். இவங்களுக்கெல்லாம் எப்படி வந்து அந்த ஆதார் கார்டு, ஐடி கார்டெலாம் கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி இன்வெஸ்டிகேஷன்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸில் போட்டிருந்தாங்க. ரஷ்யாவில் வந்து எதுக்கு வந்து நம்ம பிரதமரை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்கன்னா, அதாவது ரஷ்யா விக்ட்ரி டேன்னு சொல்லி மே 9 நடக்க இருந்திருக்கு. அதுக்கு வந்து போகலான்ட்டு இருந்தார் மாஸ்கோவில். அது வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுனால நடக்கிறதுனால நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர் தான் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாரு இந்தியாவை. அங்கே பல இன்டர்நேஷ்னல் லீடர்ஸ்லாம் வராங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸில் போட்டிருந்தாங்க.
அவ்வளோதாங்க. ஃபர்தராக இனிமேல் நியூஸ் ஏதாவது வந்ததுன்னா அதை கேதர் பண்ணி நான் சொல்கிறேன் pahalgam attack பற்றி. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.